அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி தலைப்பு எங்கே நிம்மதி? அதாவது நிம்மதி எங்கே இருக்கிறது அப்படின்றத பற்றிய ஒரு கருத்துரை. சினிமா பாட்டு ஒன்று, எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லைங்க, எங்கே நிம்மதி அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும்னு ஒரு பாட்டு. ஆக நிம்மதியை தேடுறவங்க தான் எல்லாருமே. நிம்மதி எங்கே இருக்குது, எப்போ நிம்மதி கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். கோடியிலேயே புரள்றாங்க, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது. ஒன்றத்தை செய்யணும்னு நினச்சா அவங்கக்கிட்ட பணம் கொட்டி கிடக்கு, உடனடியாக செய்ய முடியும். ஆனால் அவங்க முழு மன நிம்மதியோடு இருக்காங்களா பாருங்க. அதாவது அவங்களுக்கு எதை வேணாலும் சாப்பிடக்கூடிய வசதி இருக்குது, சாப்பிட முடியுதா? 1008 உணவு கட்டுப்பாடுகள், எதை ஒன்றாலும் செய்யக்கூடிய உரிமை இருக்குது, முடியும், யாரும் அவங்கள கேட்க முடியாது. ஆனால் 1008 உடல் வலி வேதனை நோய்கள், அவங்களால நிம்மதியாக திருப்தியாக இருக்க முடியுதா? இல்லை. இன்னொரு பக்கம் ஒரு வசதி வாய்ப்பும் இல்லை, ஏழ்மை, வறுமை, இல்லாமை எல்லாமும் இருக்குது. அவன் நிம்மதியாக இருக்கானா? நிம்மதியாக இருக்கான்னு சொல்லிக்கலாம். ஒரு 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 நல்ல தண்ணி குடிக்கணும்னா அவனால் குடிக்க முடியுதா? நல்ல தண்ணி குடிக்கிறவனை பார்த்தா அவனுக்கு என்ன தோணும்? ஒரு நல்ல உணவு அவனால் அருந்த முடியுதா? அந்த நல்ல உணவு அருந்துறான் பார், அவனை பார்த்தா அவனுக்கு எப்படி தோணும்? அவன் முழு நிம்மதியோடு இருக்கான் அப்படின்னு சொல்லிட முடியுமா? ஆக எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை, ஒன்றுமே இல்லை, அப்படி இருந்தும் நிம்மதி இல்லை. அப்போ நிம்மதி எங்கே இருக்குது, எதில் இருக்குது? நிம்மதி வேணும்னா என்ன செய்யணும்? நிம்மதி கிடைக்க என்ன வேணும்? ஒரு கருத்து உண்டு. ஒரு மன்னன் ஆட்சி அதிகாரம் அனைத்தும் அவன் கையில் இருக்குது, கருவூலம் அவன் கையில் இருக்குது, எல்லா வசதி வாய்ப்பும் அவன்கிட்ட இருக்குது. அவன் தேவையை அடுத்த நிமிஷம் உடனடியாக பூர்த்தி பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமும் அவன் கையில் இருக்குது. ஒரே ஒரு உத்தரவிட்டான்னா அடுத்த நிமிஷம் வந்து சேர்ந்துடும் எல்லாம். அவனுடைய அந்தரங்க தேவைகள் கூட உடனடியாக பூர்த்தி ஆகக்கூடிய அளவுக்கு அவன் கையில் வந்து செல்வம் அதிகாரம் எல்லாம் இருக்கு. ஆனால் அவனுக்கு நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை. அப்போ தான் என்ன பண்ணுறான், ஒரு துறவி கிட்ட போய் கருத்து கேட்குறான். துறவின்றவன் வந்து எல்லாத்தையும் துறந்தவன், ஆன்ம வாழ்க்கை வாழ்கிறவங்க, எல்லா தத்துவ அறிவுகளையும் உணர்ந்து தெளிந்தவங்க, அவங்க தான் உண்மையான துறவியாக இருக்க முடியும். எல்லாத்தையும் கற்றறிந்தது மட்டும் இல்லை, அனுபவபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக அடுத்தவங்க அனுபவத்தையும் தன்னுடைய அனுபவமாக ஏற்று அதன் மூலம் படிப்பினைகளும் பாடங்களும் பெற்றவர்கள். அதனால் ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அவங்களால வந்து மிக சிறப்பான முறையில் தீர்வு சொல்ல முடியும். அதனால தான் பெரும்பாலும் வந்து துறவிகளை தேடி போகிறோம். இந்த மன்னனும் அந்த துறவியை தேடி போகிறான். துறவியை தேடி போய், எனக்கு ஆட்சி அதிகாரம் வசதி வாய்ப்புகள் கருவூலங்கள் செல்வங்கள் எல்லாம் இருக்கு, மனைவி குழந்தைகள்லேருந்து எல்லாமே இருக்கு, ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தீர்வு கேட்குறான். இவருக்கு நல்லா புரிஞ்சு போச்சு இந்த துறவிக்கு, குறை எங்கே இருக்குது, ஏது இருக்குது, எப்படி இருக்குது, என்ன காரணன்றது புரிஞ்சு போச்சு. ஒரு வித்தியாசமான ஒரு தீர்வை சொல்கிறார். அப்போ தான் இவனுக்கு தெளிவு பிறக்கணும்னு சொல்லி, ஐயா உன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்குது, ஒன்றும் இல்லை, இந்த உலகத்துலேயே அதிக மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடியவன் யாருன்னு கண்டுபிடிச்சி அவனுடைய மேலாடையை, அதாவது சட்டையை வாங்கி நீ அணிஞ்சிக்கிட்டினா உனக்கு நிம்மதி கிடைச்சிடும், மகிழ்ச்சி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், நீ நல்லா இருக்கலாம்னு சொல்லி தீர்வு சொல்கிறார். மறுநாளே படை வீரர்களை கூப்பிட்டான், தன்னுடைய பணியாளர்களை கூப்பிட்டான். மன்னன் இல்லையா, கூப்பிட்டான். உடனடியாக ஊர் உலகம் நாடு நகரம் எங்கே பார்த்தாலும் சுற்றுங்க, போய் எவன் அதிகப்படியான மகிழ்ச்சியோடு எப்பவும் இருக்கானோ அவனை பிடிச்சி தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஊர் உலகம் நாடு நகரம் பூரா தேடுறாங்க. ஒரே ஒருத்தன் தான் மிகுந்த மகிழ்ச்சியோடு எல்லை இல்லாமல் பாட்டு பாடிக்கின்னு ஆட்டம் போட்டுக்கின்னு குதிச்சிக்கின்னு எகிரிக்கின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறான். அவனை பிடிச்சி தூக்கின்னு வராங்க. மன்னர் ஒன்றை கூப்பிட்றாரு. மன்னர் என்ன கூப்பிட்றாரு? மன்னருக்கு எனக்கு என்ன இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன் மன்னர்கிட்ட? தூக்கின்னு வராங்க. மன்னர் முன்னாடி நிறுத்துகிறாங்க. மன்னர்கிட்ட எதுக்கு என்னை கூட்டின்னு வந்தீங்கன்னு கேட்குறான். ஒன்றும் இல்லைப்பா, நீ மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கியா? ஆமாம். எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கியா? ஆமாம். உனக்கு வருத்தம், வேதனை, துயரம், கவலை அதெல்லாம் எந்த நாளும் எப்பவுமே ஒன்றும் கிடையாது. ஏன்? எனக்கு எந்த கவலையும் வருத்தமும் கிடையாது. நான் தனி நபர், பிச்சை எடுத்து சாப்பிட்றேன், கிடைச்ச சாப்பிட்டுட்டு கிடைச்ச இடத்துல தூங்கிட்டு போய்க்கினே இருப்பேன். எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, இந்த தொல்லை அந்த தொல்லை, இது இல்லை அது இல்லைன்ற கவலை இல்லை. அதனால் மகிழ்ச்சியாக இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன் எப்போன்னு சொல்லி சொல்கிறான். உன்னால் எனக்கு ஒரு பிரச்சனை தீரணும். என்ன ஆலையா, நான் ஒரு பிச்சைக்காரன், என்கிட்ட ஒன்றும் கிடையாது, நான் பிச்சை எடுத்து சாப்பிட்டேங்கிறேன், என்கிட்ட போய் உங்களுக்கு என்ன தீர்வு கிடைக்கணும்? இல்லைப்பா, ஒரு துறவி சொல்லியிருக்கார், சாமியார் சொன்னார், எப்பவும் ஆனந்தமாக இருக்கிற ஒருத்தரை பிடிச்சி அவருடைய மேலாடையை வாங்கி நீ அணிஞ்சிக்கிட்டினா நீ எப்பவும் ஆனந்தமாக இருப்ப, உன்னுடைய துயரத்துக்கு அதுதான் தீர்வுன்னு சொல்லி சொன்னான்னு சொல்லி இவன் விழுந்து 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 சிரிக்கிறான். என்னப்பா சிரிக்கிற, நீ சிரிக்கிறதோட பொருள் எனக்கு புரியல. இதே வேற சூழ்நிலையில் நீ சிரிச்சிருந்தீன்னா உன் தலையே கீழே துண்டாகி விழுந்திருக்கும். நான் ஒரு மன்னன்றத்தை மறந்து நீ சிரிக்கிற. அவன் திருப்பி சிரிக்கிறான். ஏன்பா சிரிக்கிற? ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு எல்லாம் இருக்குது, ஆனால் மகிழ்ச்சி இல்லை, நிம்மதி இல்லை. எனக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கேன். ஆனால் என்கிட்ட கேட்டீங்க பார், அதை நினச்சி தான் சிரித்தேன். ஆமாம்பா, உன்னுடைய மேலாடையை கேட்டால் இல்லை, எனக்கு மேலாடையே இல்லைங்க அப்படின்ட்டு.
மேலாடையே இல்லாத ஒருத்தன் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கான் எப்பவும். எல்லா வசதி வாய்ப்புகளும் ஆட்சி அதிகாரங்களும் செல்வ செழிப்புகளும் மனைவி குடும்பமும் இருந்தும் அந்த பணம் இருந்தும் இவனுக்கு மகிழ்ச்சி இல்லை, ஆனந்தம் இல்லை. அப்போ நிம்மதி எங்கே இருக்கு? நிம்மதி எங்கே இருக்கு? இவனுக்கு ஒன்றுமே புரியல. இதில் இன்னொரு ஒரு எளிய ஒரு உதாரணமும் கதையும் சின்ன கதையும் சொல்லணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு பெரும் செல்வந்தன் இதே மாதிரி ஒரு துறவிக்கிட்ட போய், ஐயா எனக்கு எல்லாம் இருக்குது, ஆனந்தம் மகிழ்ச்சி மட்டும் இல்லை, எல்லா வசதி வாய்ப்பும் செல்வ செழிப்புகளும் இருக்குது, குடும்பம், குட்டி, மனைவி, அன்பான மனைவி எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. இன்னைக்கு இரவு 1000 பொற்காசுகள் எடுத்துக்கிட்டு என்னை வந்து பார், நாளைக்கு உனக்கு அந்த நீ தேடக்கூடிய நிம்மதி மகிழ்ச்சின்றது கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறார். இவன் நள்ளிரவில் 1000 பொற்காசுகளை எடுத்துக்கிட்டு வரான். துறவி என்ன பண்ணுறாரு, இவருடைய சீடர்களை விட்டு வழிப்பறி கொள்ளையர்கள் மாறி போய் அந்த 1000 பொண்ணை திருடிக்கிட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு வழிப்பறி பண்ணிக்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லி சொல்கிறார். இவங்க போகிறாங்க. இவன் எதிர்பாராத நேரத்தில் அதை வழிப்பறி பண்ணிக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ அது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த துறவிக்கிட்ட இருக்குது, இந்த சாமியார்கிட்ட இருக்குது. சாமியார்கிட்ட வரான். எனக்கு இப்பவும் நிம்மதி இல்லை சாமி, நான் வரும்போது இந்த மாதிரி கொள்ளை அடிச்சுக்கிட்டாங்க, திருடி எடுத்துக்கிட்டாங்க, வழிப்பறி பண்ணிட்டாங்க, அதனால் எனக்கு நிம்மதி இல்லை. ஆக உனக்கு எப்பவும் நிம்மதி இல்லை, இப்பவும் நிம்மதி இல்லை, அப்படி தானே? ஆமாம், நிம்மதி இல்லை. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உனக்கு நிம்மதி வந்துடும். அது எப்படி சாமி இவ்வளோ நாளாக இல்லாத நிம்மதி இப்போ மட்டும் வந்துடும்? இப்போ வந்துடும் பார்ப்பா அப்படின்னு சொல்லி கண்ணை காமிக்கிறார். அவங்ககிட்ட இருந்து பறித்த அந்த பண மூட்டையை எடுத்தாந்து முன்னாடி வைக்கிறாங்க. இவனுக்கு அதை பார்த்த உடனே ரொம்ப ஆனந்தம் ஆகிப்போச்சு, இன்ப அதிர்ச்சி ஆகிப்போச்சு, மகிழ்ச்சி ஆகிப்போச்சு. ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். முகம் மலர்ந்து போச்சு, அகமும் மலர்ந்து போச்சு, மனமாற்றம் வந்துடுச்சு. இந்தாப்பா இதை நீ வச்சுக்கோ, இப்போ உனக்கு மகிழ்ச்சியான்னு கேட்குறார். மகிழ்ச்சி தான்றார். ஆக ஒன்றை இழப்பதிலும் ஒன்றை பெறுவதிலும் ஒன்றை தருவதிலும் தான் மகிழ்ச்சி இருக்குன்றது இப்போ நீ புரிஞ்சுக்கிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எல்லாம் இருந்தாலும் நிம்மதி வராது. எப்போ நிம்மதி வரும்? தேவை உள்ளவங்களுக்கு தேவை அறிந்து உன்னத்தை கொடு, உனக்கு நிம்மதி வரும், மகிழ்ச்சி வரும், ஆனந்தம் வரும். உனக்கு ஒரு தேவை இருக்கும்போது உன்னுடைய தேவை உன்னால் பூர்த்தி செய்து கொள்ளப்பட முடியாது அப்படின்னும் போது அடுத்தவங்க உன்னுடைய குறிப்பறிந்து உன்னுடைய தேவையை கொடுத்தாங்கன்னா உனக்கு ஆனந்தம் மகிழ்ச்சின்றது தானாக வரும். கொடுப்பதில் ஒரு இன்பம், பெறுவதில் ஒரு இன்பம், அதே மாதிரி எதையும் பகிர்ந்து கொள்வதில் ஒரு இன்பம். உனக்கு ஆணவம் அதிகமாக இருக்கு. தான் பெரும் செல்வந்தன், மற்றவங்கெல்லாம் ஒன்றும் இல்லாதவங்க, அவங்க எனக்கு சமமானவங்க கிடையாது, அவங்கள கீழாக தான் நடத்தணுன்ற எண்ணம் உனக்கு இருக்கு. அதனால் அவங்கக்கிட்ட எதையும் பகிர்ந்துக்க மாட்டுற. ஒரு இன்பமான நினைவுகள் பகிர்ந்துக்க பகிர்ந்துக்க இன்பம் பெருக்கிட்டே போகும். ஒரு துன்பமான நினைவுகள், துன்ப நிகழ்வுகள் அடுத்தவங்ககிட்ட பகிர்ந்துக்கும் போது அந்த துன்பம் குறைந்து கொண்டே வரும். அங்கே தான் நிம்மதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவன் புரிஞ்சுக்கிட்டான். சரி, இப்போ இந்த மன்னர் கதைக்கு வருவோம். எல்லா செல்வ வசதி வாய்ப்புகள் இருந்தும் எனக்கு நிம்மதி இல்லை. நிம்மதியாக இருக்கிறவன் உடையை வாங்கி நான் அணியணும் அப்படின்னா அவனுக்கு உடையே இல்லை. ஆனால் அவன் ஆனந்தமாக இருக்கான். உடையே இல்லாத ஒருத்தன் ஆனந்தமாக இருக்கான். உடை உட்பட எல்லாம் இருக்கக்கூடிய நான் ஆனந்தமாக இல்லையே, இது காரணம் என்னன்னு சொல்லி அந்த துறவிக்கிட்டேயே போய் கேட்கும்போது, எப்பா ஒரு உடை, தரமான தகுதியான உடை தச்சு அவனுக்கு கொடு, ஒருவேளை உன்னுடைய அரண்மனையில் உட்கார வச்சு அவனுக்கு ஒரு உணவு கொடு அப்படின்றார். மறுநாள் வான்றார். போயிட்டு ஒரு நல்ல உடை தயாரித்து இவனுடைய செலவில் அவனுக்கு கொடுத்தப்ப இது எனக்கு தேவையில்லைங்கன்றான். எப்பா என்னுடைய தேவைக்காக, என்னுடைய மன திருப்திக்காக, என்னுடைய இந்த மனநோய் நீங்கிறதுக்காக நீ இதை அணிஞ்சு தான் ஆகணும். நான் உன்னை ஒரு கடவுள் நிலையில் வச்சு இதை நான் கொடுக்குறேன். என்னுடைய நோய் தீர்க்கும் மருந்தே இப்போ நீ தான்.
நீ அணிஞ்சு தான் ஆகணுன்றான். இவனுடைய மன்னனுடைய திருப்திக்காக இவன் அதை வாங்கி அணிஞ்சிக்கிறான். அடுத்து உட்கார வச்சு சோறு போடுறான், இவன் சாப்பிட்றான். இந்த உடை கொடுக்கும் போதும் அந்த உடையை அவன் அணியும் போதும் இவனுடைய உணவுகளை அவன் அருந்தும் போதும் அவனுக்கு ஏற்படக்கூடிய திருப்தியை பார்த்து இவனுக்கு ஒரு மனமாற்றம், நிம்மதி, மகிழ்ச்சி ஏற்படுது. ஆக இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க கொடுக்கறதுல ஒரு இன்பம் இருக்குன்றத உணர்றான். அடுத்து அது உண்மையிலேயே அவங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக பயன்படுதான்றத உணரும் போது அவனுக்கு உண்மையிலேயே ஒரு ஆனந்தம் வந்துடுது. மன்னர்கிட்ட அந்த துறவிக்கிட்ட மறுநாள் போகிறான். ஐயா, அந்த மாதிரி கொடுத்தேன், எனக்கு ஏதோ ஒரு மகிழ்ச்சி கிடைச்சிதுங்க. கிடைச்சிது. எப்படிப்பா கிடைச்சிது? இல்லை, இந்த உடையை கொடுக்கும்போது அதை வாங்கி அவன் அணியும் போது இது நான் கொடுத்த உடை, அவன் வந்து இந்த தட்பவெட்பங்களால் பனி, குளிர், வெப்பம் இதனால் மழையால் அவன் பாதிக்கப்பட்டவன், என்னுடைய உடையால் அவனுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சதுன்னு நினைக்கும்போது அது ஒரு திருப்தி கிடைச்சிதுங்க எனக்கு. அந்த திருப்தி வந்து அவனுக்கு கிடைக்குதுன்னும் போது எனக்கு ஒரு நிம்மதியாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்ததுங்கன்னு சொல்லி சொல்கிறான். இப்போ புரியுதா எங்கே நிம்மதி? திருப்தின்னு ஒரு வார்த்தை சொன்னவர், அந்த திருப்தி இல்லாமையால் தான் உனக்கு வந்து இந்த மகிழ்ச்சி கிடைக்காம போச்சு. இருக்கிறத கொண்டு திருப்தி அடைந்தோமானால் நமக்கு மகிழ்ச்சி ஆனந்தம் தானாக வந்துடும். எது இருந்தாலும் ஒன்றுமே இல்லைன்னு நினச்சின்னா உனக்கு திருப்தி கிடைக்க போகிறதில்ல. அந்த திருப்தி கிடைக்காததுனால நீ வருத்தம் தான் அடைவ. எப்பவும் உன்னை ஒரு ஏதோ ஒரு மன வருத்தம், வேதனை, கவலை குடிகொண்டிருக்கும். ஒன்றுமே இல்லை அப்படின்னாலும் இருக்கிறத கடவுள் கொடுத்ததை இது போதும், இதுவே அதிகம், இது நம்ம தேவையை மீறி இருக்குது அப்படின்ற எண்ணம் வந்தால் உனக்கு அந்த திருப்தி வந்துடும். அந்த திருப்தி வந்ததுனாலே மகிழ்ச்சி ஆனந்தம் உனக்கு தானாக வந்துடும். ஆக மகிழ்ச்சி ஆனந்தம் அப்படின்றது வந்து நம்ம மனசுக்குள்ளே இருக்கு, நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. அதை நாம் வெளிப்படுத்த தயங்காமல் வெளிப்படுத்த வேண்டும். அது திருப்தியில் தான் இருக்குது. இப்போது அவங்ககிட்ட நீ கொடுத்ததால உன்னுடைய ஒரு பொருளை இழந்த, ஆனால் நீ மிக உயர்ந்த ஒன்றை பெற்றிருக்கேன்றது புரிஞ்சுக்கினியான்றார். நான் என்னங்க பெற்றேன்? அவங்ககிட்ட போய் நான் எதையுமே வாங்கலையா? இவ்வளோ நாள் இல்லாத நிம்மதி மகிழ்ச்சி இன்னைக்கு வாங்கியிருக்க பார்த்தியா? இவ்வளோ நாள் உனக்கு நிம்மதி இல்லைன்னா, மகிழ்ச்சி இல்லைன்னா, ஆனந்தம் இல்லைன்னா, இப்போ அதை நீ வாங்கியிருக்க பார்த்தியா? அவங்ககிட்ட இருந்து ஒன்றுமே இல்லாத ஒருத்தங்கிட்ட இருந்து, ஒரு தெரு பிச்சைக்காரங்கிட்ட இருந்து நீ மகிழ்ச்சியை நிம்மதியை வாங்கியிருக்க. எல்லாம் இருந்தும் இல்லாத மகிழ்ச்சி உனக்கு இப்போ அவங்ககிட்ட இருந்து கிடைச்சிருக்கு. இப்போ அவன் உயர்ந்தவனா நீ உயர்ந்தவனா இருந்தான்னா நீ நினைக்கலாம் அவன் தான் உயர்ந்தவன். கிடையவே கிடையாது. யாரும் யாரை விட உயர்ந்தவங்களும் இல்லை, யாரும் யாரை விட தாழ்ந்தவங்களும் இல்லை. ஒரு உண்மையான அன்பு பரிமாற்றம் அடைவதில் தான் திருப்தி நிம்மதி இருக்கிறது. ஒரு உண்மையான துயரம் பகிர்ந்து கொள்ளப்படுவதில் தான் உண்மையான நிம்மதி ஆனந்தம் இருக்கிறது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதை உணர்ந்து திருப்தி அடைவதில் தான் ஆனந்தம் மகிழ்ச்சி இருக்கிறது. இதில் தான் நிம்மதின்னு ஒன்று நமக்கு கிடைக்கும். ஆக இப்போ நிம்மதி எங்கே எங்கே இருக்கு நிம்மதி அப்படின்றதுக்கு ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். வழக்கம் போல் என்னுடைய இந்த காணொலியை 4 பேருக்கு பகிர்ந்து அனுப்புங்க. இதில் உங்களுக்கு எந்த ஒரு செலவும் கிடையாது அப்படின்னு கேட்டுக்கிட்டு என்னுடைய இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.